ஆனா பாவி சிப்பர் வாய் மாதிரி சிரிக்கிறாங்க. டேய் நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் பத்தி பாவி சிரிக்கிறாமா ஓட்ட பால் வச்சு.
டேய் டேய் டேய்
டேய் ஓடிட்டு போதுடா.
ஏய், நான் படைத்த பெண்ணே, உன்னை எதற்கு
ஆ ஆ இவர் பச்சாரு கோயக்கிட்ட பாட்டை கறி எல்லாம் போட்டு பறிச்சுட்டு வந்துக்கிறாரு.
சம்போ மகாதேவன்.
ஆ சொம்போ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. அவர் தான் யாரு கிடக்க வேண்டாம், அவர் வாங்கி கிடக்க வேண்டாம்.
பெண்ணே,
ஏன் ஏன் டாபர்?
ஏ தேவடியா எனக்கு தெரியும் நீ என்ன கேக்குறன்னு. அவர் கைத்துல என்னன்னு கேக்குறேன். எல்லாம் கோயிட்டால. ஆமா கோயிட்டால தான் சித்து.
போய் தலையாடாதே, நன்றாக
ஆமா அது எலுமிச்சு மாயம், அது பிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா துடுறது.
அதுவா?
பேசுபவர் பேச பிறந்தவர் பேசித்தானே ஆக வேண்டும்.
ஆ ஆ
பெண்ணே,
ஆமா, என்ன படிச்சது அவரு. ஏய்,
நீ தானே அவரு.
அவரா?
ஆ வீர்தான்.
பெண்ணே, உன்னை படைத்தவன் இந்த ராஜனாக.
நீங்களா? சரி சரி.
எதற்காக உன்னை படைத்தேன் தெரியுமோ?
எந்திரா மேல எந்திரா. நான் உட்காந்து என்ன,
ஆட சும்மா தானே இரு உக்காண்ணா.
நான் கூட சும்மா தான் கிடக்குறேன்.
அப்ப உக்காரு. இல்ல சும்மா விட மாட்டாங்க யாரையும்.
பெண்ணே,
இது வந்து இன்னொருத்தவங்க உட்காருதுதான். இன்னொரு பொருள் இன்னொரு பொருளை யூஸ் பண்ணக்கூடாது.
இப்படியா பார்த்துருந்தா பஸ்ஸில் கொடுத்தா இன்னொருத்தர் உக்காடுறாங்க. இறங்கி போக சொல்ல இன்னொருத்தர் உக்காரலையா? என்னம்மா பேசுற? அவர் உக்காந்து போன உக்காராங்கிறாங்க.
நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தர் லவ் பண்றதா பரவாயில்ல.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கா தான்.
இதெல்லாம் எப்படி கூடுவியோ?
நான் வந்தவையோ பாவம். நான் இதுக்கு நான் வெம்பாக்கம் போய் வர முடியும் என்னால.
ஏன் இவன் மேல வைக்கிறான்?
அப்ப கீ வைக்கிட்ட
தயவு செய்து என் மேல கை வைக்க வேணாம்னு சொல்லிடுங்க.
அப்ப நான் காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ
ஐயோ
அந்த பொண்ணை சொன்னா நீ ஏன்டா அடிக்கிற?
நான் படைத்தவன்
ஏன் பார்த்தவன்? நீ பச்சவன், நான் பார்த்தவன்.
பார்த்தவனே இங்க வரக்கூடாது.
அப்போ
அதிகாரம் சண்டாளம். பெண்ணே,
நான் தப்பா நின்னு கேட்கணும்னு இது நேற்று நாடகத்து பண்ண ஸ்கிரீன் காட்டி வச்சு அதான்
டேய் டேய் டேய், என்ன நீ கேடின்னு பார்த்தேன்.
காளியப்பா ஸ்கிரீன் கார்டு துண்டானு இந்த ஆ
ஆ எது தொடர்பு கிடையாது. ஆடா ஆம்பளை லிப்ஸ்டிக்.
அவுத்து குத்துது அவுத்தா.
பெண்ணே,
ஏங்க இது சீன் கட்டினது?
தேசப்பிரதமர் என்னடா
ஆ
இல்ல சலுங்கு ஜல் ஜல்லு காய்ச்சேன்னு பார்த்தேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட ஏற்கனவே நாங்க சாப்பிட்டு வந்துட்டுங்க.
எங்க படுவாய் பயலே.
ரெண்டு பேர் பீஸ் லெக் பீஸ் போட்டாங்க, முட்டை வேற ரெண்டு. அவன் வேணாம் வேணாம்னு சொல்றான், நான் மட்டும் பிரியாணி.
ஆகட்டும். பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்ன படை ஏன் எதுக்கு
என் மனதில் வெறுத்த மனக்குறை,
என்ன மனக்குறை?
அந்த மனக்குறை போர்க்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன். புரியவில்லை? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் இந்நாட்டு மன்னர் செய்யாத குற்றத்திற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி கைது மேல் ஏற்றி விட்டார்.
நீ அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் தப்பு அவர் சொல்றது. பெண்களை கற்ப அடிச்சாரு, கோயிலெல்லாம் கொள்ள அடிச்சாரு, அதுக்கு தான் அடிச்சு தேத்துனாங்க.
இந்த சின்ன தப்பு பண்றதா இதுக்கு அடிக்கிறாங்க?
இது அதுக்கு மேல தேவையா போல.
இதுதான் ஒரு தப்பா?
இல்ல இல்லம்மா
பெண்ணே,
ரேப் பண்றதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல்.
அது
அது ஓ எனக்கு ஒரு பைக்கிட்ட தொடப்பு கடை முறிஞ்சுக்கோ.
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் இருக்கத்தானே செய்ய.
ஆ
ஆமா
அப்படி இருக்க தருவாயில் அந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைது மேல் ஏற்றி விட்டார்.
யாரங்குழியா?
ஆ,
ஆமாங்க
அப்படி நீங்க அந்த அரண்மனை நீங்க என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
இந்நாட்டு தளபதியாக இருந்தே
தளபதி எவனா சண்டைக்கு போனாதான் போவாரு, மீதி நேரில் உக்காந்து குடிச்சிங்க நடப்பாரு.
டாய் குடியார பயிலானான். ஆகையால்
அதுவும் அவர் கைது மேல ஏத்துனாங்க பாரு, பொட்டை கைது மேல ஏத்திட்டாங்க.
பொட்டை கடையில சொல்லாதா? ஏன்டா பொம்பளை கைதுன்னு சொல்லு, பொட்டை கைதுன்னா என்ன?
எவன் சொல்லிக்கிறான் பொம்பளை கைதுன்னா?
பொம்பளைன்னு சொல்லு.
கடா கைதா பொட்டை கைதா?
அது நம்ம கடா கைது பொட்டை கை பொட்டடா.
அப்ப ஆம்பளை கைதுன்னு அவனா சொல்லிக்கிறான், நான் சொல்ல சொல்லலாம் பேசுறா.
சரி விடு.
பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
என்ன பையங்க? கட்ட பையா இல்ல கோணி பையா?
சிமிட்டி பை
பெண்ணே, அவன் சொல்வது போல் நீ பேசுகிறான்.
அவன் கூட சேர்ந்துட்டு இல்ல இப்படிதான் அவன் நானும்.
சரி, அவன் இல்லாமல் அவனுக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஆமா அவன் ஒரு லூஸ்.
வருகிறதா? மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம்.
ஆ
இருப்பது ஒரு மனம். என் நண்பனாகிவிட்டான்.
ஆமா அவனும் உங்களை மாதிரி ஒரு லூசு தானே.
அவனை எதுவுமே செய்ய முடியாது நம்மளால்.
நல்ல வேலை கீழா சொல்லாது போட்டேன்.
மதிகட்டவளே,
கீழே தான் இருக்குது. அப்புறம்
பெண்ணே, அந்த சூரியபுரி நாட்டுக்கு செல்ல வேண்டாம்.
நானா?
சூரியவர்மனை சந்திக்க வேண்டாம்.
ஓஹோ
பல அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம்.
நானே.
இதுதான் உன்னுடைய வேலை.
சரி சரி.
ஏன் தெரியுமா?
ஆ
அவர் இனிமே அந்த நாட்டுக்கு வந்து அடிச்சு மறுபடியும் செத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அவர் நம்மள அனுப்புறாரு.
ஓ
அது கூட ஏன் தெரியுமா? அந்த மந்திர கோள் இந்த எல்லையில மட்டும்தான் வேலை செய்யும், அந்த எல்லையில வேலை செய்யாது.
ஆ மந்த
அதனால தான் நம்மளை போக சொல்றாரு.
எப்படி அந்த கோழிய படிச்சீங்க?
தான் உன்னை பத்தி டவுன்லோட் பண்ணி கோல்ல உன்னை எந்த பத்தி பார்த்துக்கிறாரு பேரு.
பாரா நீனா எப்படி பிறந்த?
வாயில நானா எங்க அம்மா கேட்டு சொல்றேன்.
நீலாம் ஆளுக்கு ஆள்ல பிறந்திருப்ப, நான் கோல்ல பிறந்திருக்கிறேன்.
ஆமா, நீ
ஆனா எனக்கு சில கேள்விலாம் இருக்குது.
என்ன?
என்ன கேளு.
நான் எப்படி அங்க போறது? நம்ம ரெண்டு பேரும்.
யாரு? நான் அரண்மனையில தான் வேலை செஞ்சுக்கிறேன்.
நீங்களா?
ஆ
கூப்பிட்டு தான் இப்போ வந்துக்கிறேன். அவங்க யாருக்கும் தெரியாது. இல்ல என்னையும் கைது மேலே ஏற்றிடுவாங்க.
ஆமா ஆமா, நீ ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா தான் எல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, சவுண்ட் எல்லாம் போடுவோம்.
புறம்போக்கே, அவங்களுக்கு தெரியாம சந்திக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
ஆஹா,
விளக்கமாக பேசினால்தான் நான் செவிக்கேறும்.
ஆ லூஸ் ஆயினா அவன் மென்டல் ஆயினா.
ரெண்டும் தான்.
எனக்கு அதெல்லாம் இல்ல, நான் அந்த அரண்மனைக்கு இவர் என்ன கூட்டு போயிடுறாரு. இதெல்லாம் நான் செஞ்சா எனக்கு என்ன உபயோகம்?
இத கேளு.
உன்னுடைய விஷயத்தில் கச்சிதமாக இருக்கிறாய், காரியத்தில் கண்ணு கருத்தமாக இருக்கிறாய்.
ஆமா,
என்ன காரியங்க?
வார்த்தாயா?
பதினெட்டாம் காரியமா எட்டாம் நாள் காரியமா தெரியலையா யாருக்குன்னு?
யாருக்குங்க?
பெண்ணே, நான் சொல்வது போல செய்து முடித்து விட்டால் உனக்கு ஒரு அங்கீகாரம் தருகிறேன்.
ஆ அது போதும்.
புரிகிறதா?
அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம்? எங்க தருவ?
புரியவில்லை.
என்ன போஸ்டிங் இருக்கு
அங்கீகாரம்னா என்ன தருவ?
என் அருகாமையிலே வைத்திருப்பேன் இவளை.
என்ன தருவ?
அதுக்காக?
ஓ, அவர் சொல்ல தெரியுதா? இந்த நாட்டை எப்படின்னா நம்ம இது பண்ணி வாங்கிட்டோம்னா
ஆ
கைப்பற்ற வேண்டாம்.
அவர் மன்னர், நீ மகாராணி, நான் தலை பேதி, அவ்வளவுதான்.
ஆ அப்படியே இருங்க. ஆ சரிங்க, உங்களுக்காக இதெல்லாம் செய்யறேன். எனக்கு என்ன ஒரு ஆம்பளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
நான் ரெடியா தாங்கிறேன்.
இவ்வளவுதானே?
ஆஹா, யாரு நீ?
சிங்கிள் தாமா.
ஏய், அவள் கேட்பது என்ன?
ஆமா, இப்பதான் வந்ததுல இருந்து.
ஆண்மகனை கேட்கிறாள்.
ஆமா, இப்ப நான் உன்ன மாதிரி நான் என்ன சொல்றேன்?
என்னுடன் இருப்பவர். ஆகையால் அதற்கெல்லாம் நீ சரிபட்டு வர மாட்டேன்.
ஆமா ரொம்ப.
சரி, நாங்க ரெண்டு பேரும் இல்லை, வேற என்ன பாத்துக்க நீ.
ஆ
பெண்ணே, உனக்கு அவ்வளவுதானே? அதை நான் பார்க்கிறேன். நான் சொல்லும் வேலையை கச்சிதமாக செய்து வைக்கணும். உனக்கு உறுதுணையாக கோச்சமை அழைத்துச் சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சி என்னிடம் உரைக்க வேண்டும். அந்த குகைக்குள் இருப்பேனா? அப்போது வந்து சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
ஏங்க
பாப்பா பாப்பா, என்னம்மா கேளு கேளு.
என்ன?
கோலு பத்திரம்,
நல்ல வேலை கோளுதானே சொன்ன நீ. விடு விடு. இல்ல இல்ல, நானும் அந்த வேற சொல்லியிருப்பான்.
கோலுக்கு ஆப்போசிட் புறம்போக்கு.
அதிகம் பேசாத
எங்க அவன் என்ன நான் வாயை கழுவி விடுறான். நான் தான்.
பெண்ணே, கச்சிதமாக செய்து வைக்க வேண்டும்.
ஆ ஆ
ஒரு பெண் மனமைத்தால் அதே விரலால் விஷத்தை மீட்க முடியும், அதே விரலால் வீணையும் மீட்க முடியும்.
இப்ப நான் தானே கழுவி.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு.
ஏய், ஏன்டா மாத்தி சொல்ற?
ஏய்,
வீணி மீட்டர் கேள்வி தானே விஷத்தை கலப்பாங்க. என்ன சொல்லிங்க நீங்க?
உண்மைதான். அதற்குத்தான் உன்னை வைத்திருக்கிறேன்.
என்ன
வா வா.
சீக்கிரமாக சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும்.
இவன் அசாட தெத்துனாங்க அப்படியே போடுவான்னு பார்த்தா இவன் மறுபடியும் ஏத்துக்கலாம் வேலைய.
ஆ
இவனா கூட நானே அர்த்தம் கிடக்கணும் போல இருக்குது.
இல்ல டாபர்,
எப்படியா
வேணாண்டா, அக்கா வந்திருக்கு.
என்ன ஆ டப்பாக்கு டப்பாக்கு அது சரி பரவாயில்ல. நான் தான் அரண்மனைக்கிட்டு போக போறேன்.
ஆ
அங்க வந்து நான் என்ன சொல்றேனோ அதை செய்யணும். நீ
நான் உங்களை அங்க என்னன்னு கூப்பிடுறது, என்ன முறையை நான் யூஸ் பண்றது? ஆ
மாமான்னு கூடு.
ஆஹா, எனக்கு மாமாவே வராது.
வேற மாமான்னு கூடு.
வேற எதுனா சொல்லுங்க.
வேற என்ன சொல்றதா?
வேற என்னடா கூப்பிடலாம் இவரு?
மாமா தான்
என்னங்க?
ரெண்டும் ஒன்று தான்.
டாபர் ஓகே, டாபர் ஓகே.
எதா அப்ப நான் தேவடியானோ பரவாயில்லையா?
சரி, நான் அங்க வந்துடுறேன்.
ஆ அங்க மாணவரே கிடப்பாங்க.
எத்தனை பேர் இருப்பாங்க அங்க?
ஆனா இருக்குதுன்னா ஒரு இடத்துல வந்து மூணு பேர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
ஆ, தனித்தனியா இருப்பாங்க.
ஆமா, மன்னர் இருப்பாரு, மகாராணி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, அவள் தான்.
பெருசா இருக்குமா?
அங்க எல்லாம் பெருசு தான்.
ஏய் அரண்மனைடா,
அரண்மனை தான்மா பெருசா இருக்குன்னு சொன்னான். ஆ ஆ நீ மொட்டையா கேட்டா மொட்டையா சொன்ன, அவள் தான்.
நீ மொட்டையா சொல்ற. சரி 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 டாபர், அங்க
ஆ எப்படியா சொல்லு.
அங்க போறது போறோம், ஜாலியா போலாமா?
ஆ ஜாலியா தானே?
ஆமா.
ஜாலியா போகலாம். இன்னொன்று சொல்றேன் கேட்டுக்கோ.
என்னங்க?
அங்க ஆடிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு அவர் பரிசு கொடுப்பாரு.
ஆ
அந்த பரிசு நீ வாங்கக்கூடாது கேட்டா?
ஆ
நான் ஏன்னு கேட்குறியா?
ஆ
அந்த பரிசை வாங்காது இருந்தா தான் அந்த இடத்த ஒன்று தங்க வைப்பாங்க.
ஓ, நான் என்ன இப்போ வாங்கல, நான் வேணான்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அப்புறம் என்ன நடக்காது? நடக்காது.
என்ன நடக்காது உனக்கு? என்ன ஒன்று கேட்பாங்க, ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு கேட்பாங்க.
ஓ
நான் இது போல் தேத்தூர் ஆடி நடக்கிறேன், எல்லாம் என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க, நிறைய பேர் கூப்பிட்றாங்க, என்ன வேற பப்ளிக்கா சொல்றது கேளுமா, அப்பதான் அவர் நம்புவார்.
ஆ, கூப்பிடுறாங்களான்னு சொல்லக்கூடாதுடா.
ஒரு நாட்டு மன்னர், ஒரு நாட்டு மன்னர் நம்புவாரு.
என்ன இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறேன்.
சொல்றது கேளு. நீ நீ செய்யறியா இல்லையா?
சரி ஓகே சரி.
இல்லை நான் ஐஸ் சொல்லிடுறேன் நான்.
ஆனா ஏ நல்லா இருக்குதுடா இது.
அதான் அப்படின்னா இல்லை நான் ஐஸ் விட்டுருவோம் நான் அவர் கூப்பிட்டு.
சரி சரி, எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்க.
அதனால எனக்கு இங்கே இங்கே எதனா ஒரு இடம் பார்த்து கொடுங்க, நான் நாளைக்கு இங்கே ஆடி நடக்கிறேன் உங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தேவடியெல்லாம் பாக்குறேன். ஆ ஆ ஆ சரி சரி, நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டா?
அவ்வளோதான். அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கணும். நீ பிட்டிங் போடு, கட்டிங் போடு, எது வேணாலும் போடு, ஆனால் கரெக்டாக போடணும்.
ஆ ஆ ஆனா நான் சாப்பிட்றவெல்லாம் கிடையாது.
ஏன்னா குவாட்டர் கொடுத்தாங்க அப்படியே முழுங்கிட கூடாது. சொல்ற குடிக்க எனக்கு தெரியும், சாப்பிட மாட்டேன் குடிப்புன்னு.
ஆ
சரி சரி பரவாயில்ல.
சரி சரி, ஆமா.
ஆ ஜாலியாக போகணுமா? நீ ஆடு,
ஆனா நான் எதுனா பேசும்போது நீ கூட எப்படி ஜாயிண்டிங் ஆயிடிக்கோ?
ஜாயிண்ட் ஆக மாட்டேன், எட்டு நின்று பேசின்னு
ஏ குட்ட கிட்ட ஜாயிண்ட் ஆகுறதுலடா. நான் பேசும்போது கூட ஊ ஆ மாமா, நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
அவ்வளோதானே. அதெல்லாம் நான் பண்ணிக்கோ, நீ சொல்லியே தேவையில்ல. எப்பா வச்சுக்கா வீரப்பா.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
அது கொடுத்தாலும்
கண்ண வேண்டும் என்று
நான் கண்ணில் பட்டது என்றிருந்தேன், அவன்
நான் பிடித்திருந்தேன். அவன்
என்று.
கண்ண வேண்டும்.
Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.